வணக்கம், வாழ்க வளமுடன் முத்து ஐயா. வயசானவங்களுக்கு மறதி அதிகமாகிறத குறைக்கிறதுக்கு, ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்கு என்னென்ன செய்யலாம்?
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.
வயதானவர்களுக்கு, அதாவது மூத்த குடிமக்களுக்கு ஞாபக சக்தி குறைந்து கொண்டே இருக்கிறது என்பது முதுமையின் அடையாளமே தவிர அது ஒரு நோய் அல்ல. இருந்தாலும் நினைவாற்றல் ரொம்ப அதிகமாக குறைய ஆரம்பிக்கிறது என்றால் அல்சைமர் நோய், அதாவது மூளை நரம்புகள் சிதைவுகளால் ஏற்படக்கூடிய ஒரு நோய் என்பதை புள்ளி விபரம் தெரிவிக்கின்றது. 2060ஆம் ஆண்டில் இப்பொழுது இருப்பதை காட்டிலும் 3 மடங்கு இந்த நோய் முதியவர்களை பாதிக்கும் என புள்ளி விவரம் கூறுகிறது. இப்ப இளமையாக இருப்பவர்களும் இதை சிந்தனைக்கு எடுத்துக்கொள்வது நல்லது. வயது ஆக வயது ஆக நரம்புகள் தளர்ச்சி அடைவது முதுமையின் ஒரு வெளிப்பாடு. இதில் மன அழுத்தம் சார்ந்த அந்த ஸ்ட்ரெஸ், மன உளைச்சல், கவலை, பயம் அத்தனையும் பரிவு நரம்பு மண்டலத்தை பாதிப்படைய வைத்து நினைவாற்றல் இழப்பையும் அதிகரிக்கிறது. ஒரு சில வழிமுறைகளை பார்க்கலாம். 1, மூத்த குடிமக்கள் தினசரி ரொம்ப நேரம் பேசுவதால் மறதி குறைகிறது என ஆராய்ச்சிகள் உறுதி செய்கிறது. அதிகம் நாம் தினசரி பேசுவதால் 3 நன்மைகள் இருக்கின்றன. 1, அதிகம் பேச பேச இயல்பாகவே சிந்தனா சக்தியை விரைவுபடுத்தப்படுவதால் கூடுவதால் மறதி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் குறைகிறது. ரெண்டாவது, அதிகமாக தினசரி பேச பேச மன அழுத்தம் குறைவதாகவும் ஆராய்ச்சிகள் உறுதி செய்கிறது. எதையும் யாரிடமும் சொல்ல முடியாமல் மனசுக்குள்ளேயே பூட்டி வைத்திருப்பதும் மன அழுத்தம் கூட காரணம். மன அழுத்தம் மூலம் ஏற்படுகிற மறதி கண்டிப்பாக குறைய ஆரம்பித்து விடுகிறது. மூன்றாவது, அதிகம் பேச பேச முகத்தில் சுறுசுறுப்பான தசைகளுக்கு பயிற்சி கிடைக்கிறது, நுரையீரல் திறன் அதிகரிக்கிறது, கண் காதுகளை சேதப்படுத்தும் தலை சுற்றல், காது கேளாமை குறைவதாக ஆராய்ச்சிகள் தெரிவிக்கின்றன. அவசியம் தினசரி பேசுவதற்கு நண்பர்கள் வட்டாரத்தை நாம் பராமரிக்க வேண்டும்.
ரெண்டாவது விஷயம், மறதி குறைய இன்னொரு காரணம் REM உறக்கம் குறைவாக இருப்பதினால். ஆகவே இரவு 9 மணிக்கு கழுத்துக்கு கீழே குளித்துவிட்டு இரவு பழங்களை மட்டும், அதுவும் 7 மணிக்கு முன்னாடி சாப்பிட்டு கொண்டு சாப்பிட்ட பிறகு படுத்தால் நல்லது. மூன்றாவது விஷயம், ஆக்னை துரிய தவம் வாரம் 6 நாட்களாவது தினசரி செய்து வந்தால் மூளையுள்ள அத்தனை நரம்புகளும் நியூரான் நெட்வொர்க்குகளும் எனர்ஜைஸ் ஆவதினால் நினைவாற்றல் குறைவது கண்டிப்பாக குறைந்துவிடும். நான்காவது, தினசரி உடற்பயிற்சி, குறிப்பாக காயக்கல்ப பயிற்சி, நரம்பு தசை நார் மூச்சு பயிற்சி, கபாலபதி உதவி செய்யும். அது மட்டுமல்ல, தினசரி காலை சூரிய ஒளியில் நாம் நம் மீது படுகிற மாதிரி ஒரு 15 நிமிடம் ஒரு நல்ல சுத்தமான காற்றோட்டத்தில் ஒரு வாக்கிங் செய்வது நல்லது. ஐந்தாவது விஷயம், வயதானவர்கள் இருநேர உணவு, அதுவும் காரத்தன்மை உள்ள உணவுகளை அதிகம் சேர்த்து கொள்வது மறதி மட்டுமல்ல ஒட்டுமொத்த ஆரோக்கியத்திற்கும் உதவி செய்யும். ஆறாவது விஷயம், தினசரி நாம் செய்யக்கூடிய செயல்களை கொஞ்சம் மாற்றி வித்தியாசமாக செய்வது. ஒரு 10 நிமிடம் 15 நிமிடம் வீடியோ கேம் முடிந்தால் விளையாடுவது, பசில் அதை நாம் செய்ய முயற்சிப்பது, இது மூளை செல்களுக்கு புத்துணர்ச்சி தருகிறது. ஏழாவது விஷயம், தன்னலம் கருதாமல் பிறருக்கு ஏதாவது இயன்ற அளவு உதவிகளை செய்வது ஆத்ம திருப்தியை அதிகரித்து மறதியையும் குறைக்க உதவி செய்கிறது. இறுதியாக, நன்றி உணர்வோடு காலை முதல் இரவு வரை நாம் செய்யக்கூடிய அனைத்து எண்ணம், சொல், செயல்களை நாம் செய்வது நிச்சயம் மறதி மட்டுமல்ல ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தையும் மேம்படுத்த உதவி செய்கிறது. இந்த தெளிவோடு நாம் தினசரி வாழ்வில் முயற்சி செய்தால் முதுமையிலும் ஆரோக்கியமாக வாழ முடியும். நன்றி, வாழ்க வளமுடன்.
வாழ்க்கை கல்வியை ஏற்று வாழும் முறையை மாற்று. வாழ்க்கை வாழ்வதற்கே வேதாத்திரிய பயணம் அதற்கே. வேதாத்திரியம் வாயேஜ், வேதாத்திரிய பயணம் என்ற பெயரில் வேதாத்திரிய தகவல்களை ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், லிங்க்டின் இணையதளங்களில் பெறலாம். இன்றே இணைக. Life at 360 sky professor Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.